உன் கண்கள் கர்த்தரை காணும், பயப்படாதே. யோபு 42:5. என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. யோபு பக்தன் கர்த்தரை ஆரம்பத்தில் பார்த்ததில்லை. யோபு பக்தனின் காலத்தில் நியாயப்பிரமாண புத்தகமும் கிடையாது. கர்த்தரை குறித்து முன்னோர்கள் சொன்ன காரியத்தை வைத்தே அவன் அறிந்திருந்தான். அவன் தான் கேள்விப்பட்டவற்றிலேயே அவ்வளவு உத்தமனாக இருந்தான். எந்த அளவிற்கு உத்தமனாக இருந்தான் என்றால், தனது மனைவி பிள்ளைகளையும் உடைமைகளையும் இழந்து உயிரையும் விடும் அளவிற்கு உத்தமனாக இருந்தான். தேவனை பற்றிய எழுத்துப்பூர்வமான எந்த ஆதாரமும் இல்லாத அந்த காலகட்டத்திலேயே அவன் அவ்வளவு உத்தமனாக இருந்திருக்கிறான். இன்றைக்கு நம்மிடம் எல்லா எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் இருந்தும் நம்மால் யோபுவைப் போல உத்தமனாக நடக்க முடியவில்லை. தோமாவிடம் இயேசு சொன்ன ஒரு காரியத்தை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். நாம் இன்று இயேசுவை காணாமலேயே விசுவாசிக்கிறோம். நாம் உண்மையிலேயே பாக்கியவான்கள்தான், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்தான். இதை இயேசுவே சொல்கிறார். நாம் கேட்கிற காரியங்களை வைத்தும் வேதத்தில் தியானிக்கிற காரியங்களை வைத்தும் அவரே கிறிஸ்து என்பதை அறிந்து கொள்கிறோம். அவர் மூலமாக நாம் மேலான சத்தியத்தை அறிந்து கொள்கிறோம். ஒருவேளை நாம் இன்று அவரை கண்ணால் காணாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாகவே நமது கண்கள் அவரை காணும். நாமும் யோபுவைப் போல உத்தமனாய் நடந்தால் அவரை காண்போம். யோபுவிற்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். அவனது விசுவாசத்தை அவர் முற்றிலும் அறிந்திருந்தார். ஆபிரகாம் எப்படி தனது மகனையே பலியிடும் அளவிற்கு விசுவாசம் உள்ளவனாக இருந்தானோ, அதற்கும் மேலாக யோபு தன்னையே பலியிடும் அளவிற்கு விசுவாசம் உள்ளவனாக இருந்தான். இவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தாமல் வேறு யாரிடம் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துவார்? யோபுவுக்கு தம்மை வெளிப்படுத்தி யோபுவின் சோதனைகளிலிருந்து அவனை விடுவித்தார். நீங்கள் இன்று கர்த்தரை காணாவிட்டாலும் விசுவாசத்தில் அவரை காண்கிறவர்களாகவும் அவர் சொல்லுகிறபடி நடக்கிறவர்களாகவும் இருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்காக அவர் மரித்திருக்கிறார். உங்களை நிச்சயமாக ஒரு நாள் காண்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.